பண்ணணும் அப்படின்னு பாருங்க. செய்ய எங்கு நாடவும் திருவிளையாட்டார். விளையாட்டுனா என்ன? வருவதும் போவதுமாக, அதுக்கு தான் திருவிளையாடல்னு பேர். இல்லாத இருக்கிற மாதிரி காமிக்கிறது, இருக்கிறதை இல்லாத மாதிரி காமிக்கிறதெல்லாம் விளையாட்டு. அதனால தான் இங்க சுவாமி என்ன பண்றாரு? விளையாட்டா உலகத்தை படைக்கிறார்.
ம்.
ஏன் இறைவன் எப்படி பண்றான்? இந்த உலகத்தை படைக்கிறது ஒரு விளையாட்டா பண்ணிடுறான்.
விளையாட்டா படைக்கிறார்.
விளையாட்டுனா என்ன அப்படின்னா, ஒரு நூறு பேர் சேர்ந்து செய்யற ஒரு வேலை.
ம்.
ஒரு இன்னும் சொல்ல போனா ஒரு நாலு பேர் சேர்ந்து ஒரு மூட்டையை தூக்கணும் அப்படின்னா நாலு பேர் சேர்ந்து தூக்குறாங்க. ஒருத்தன் வரான், வந்தவொடனே அப்படி ஒரு ஒரு கையை தூக்கி தோள் மேல அந்த மூட்டையை ஒரு தோள் மேல போட்டு கொண்டு போய் போட்டானா, வந்தா என் விளையாட்டா தூக்கி எஞ்சிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்றோம்னா, அது போல இறைவன் இந்த உலகத்தை என்ன செய்யறான்? படைக்கிறான்.
விளையாட்டா.
படைச்சி அந்த எப்படி அந்த ஒரு அப்படி விளையாட்டா தூக்கி எஞ்சிட்டு போனான் அந்த மூட்டையை, அது போல இறைவன் இந்த உலகத்தை நம்மை எப்படி படைக்கணுங்கிறது விளையாட்டா செய்யறான். இது விளையாட்டு தான் இறைவனுக்கு. அப்படி இங்க அன்னையானவளை என்ன பண்றாரு? அவருக்கு அன்னைக்கு எதிர்படாம.